நிறைவேற்று நிறைவேற்று நிறைவேற்று. அறிவிக்கப்பட்ட பஞ்சப்படியை உடனடியாக அமல்படுத்து அமல்படுத்து அமல்படுத்து. அறிவித்திடு அறிவித்திடு. மத்திய அரசு அறிவித்திடு. ஆயிரம் ரூபாய் அறிவித்ததை அரசாணையாக அறிவித்திடு. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், சிஐடியு ஜிந்தாபாத். இன்குலாப் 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 ஜிந்தாபாத். இந்த ஆறு லட்சம் பீடி தொழிலாளர்களுடைய வாழ்க்கைக்காக, அவர்களுடைய கூலி உயர்வுக்காக சிஐடி செங்கொடி இயக்கம் பல ஆண்டுகளாக போராடி பெற்ற உரிமைகள் ஏராளம். ஆனால் இன்றைக்கு அந்த போராடி பெற்ற உரிமைகளை அமுல்படுத்துவதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளிகள், பீடி கம்பெனி முதலாளிகள் மறுத்து வருகிறார்கள். இன்றைக்கு பீடி ஆயிரம் பீடி சுற்றுவதற்கு குறைந்தபட்ச ஊதியம் என்பது இருநூறு ரூபாய் என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக வைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மாவட்டத்தினுடைய பீடி கம்பெனியினுடைய முதலாளிகள் இந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பஞ்சப்படியை கொடுக்க மறுத்து வருகிறார்கள். இதனால் பல நூறு கோடி ரூபாய்கள் இந்த பீடி தொழிலாளர்களுடைய ரூபாய்களை இந்த பீடி மாவட்டத்தினுடைய பீடி கம்பெனி முதலாளிகள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தினுடைய தொழிலாளர் துறையும் அரசு நிர்வாகமும் இந்த பீடி கம்பெனியுடைய முதலாளிகளுக்கு சாதகமாக நிற்கிறது தவிர இந்த தொழிலாளர்களுக்கு சாதகமாக இல்லை. அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த பஞ்சப்படியை அமுல்படுத்து என்று இந்த முதலாளிகளிடம் உத்தரவிடுவதற்கு பதிலாக இந்த மாவட்டத்தினுடைய தொழிலாளர் துறை அதிகாரிகள் பார்த்து செய்யுங்க என்று முதலாளிகளிடம் கெஞ்சி கூடிய நிலை. பதினாறு ரூபாய் அறுபத்தைந்து பைசா பஞ்சப்படியை உயர்த்தினால் அவர்கள் என்ன மாட மாளிகையை கட்டப் போகிறார்கள்? அல்லது அவர்களுடைய உயர் கூலி உயர்வுகளை அமல்படுத்தினால் அவர்கள் என்ன அந்த ரூபாய்களை சுவிஸ் வங்கியிலேயே கொண்டு போட போகிறார்கள்? இந்த நகரத்தில் தான் அது வருத்தமாக வர்த்தகமாக மாறப்போகிறது. ஆனால் அமல்படுத்துவதற்கு அரசாங்கமும் முதலாளிகளும் இன்றைக்கு தயாராக இல்லை.